கண்ணியமானவர்களே சந்தர்ப்பம் நரகவாசிகள் நான்கு விதமான ஆசைகளை இந்த நரகத்திலே வைப்பார்கள் அவர்கள் சொல்வார்கள் அந்த வேதனை தாங்க முடியாமல் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அதனுடைய வேதனை தாங்க முடியாது குடிக்கக்கூடிய பானம் அதனுடைய வேதனை தாங்க முடியாது அணிந்திருக்க கூடிய ஆடை அதனுடைய வேதனை தாங்க முடியாது சூழல் இருக்கக்கூடிய சூழல் மிகவும் பயங்கரமான நெருப்பு பிடிக்க முடியாது கெஞ்சுவார்கள் கதருவார்கள் சொல்வார்கள் முதலாவது ஆசை இந்த நரகத்தில் இருந்து எங்களை நீ வெளியாக்கி விடுவாயாக நாம் உலகத்திலே எந்த செயல்களெல்லாம் மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு செய்து கொண்டிருந்தோமோ அந்த செயல்களை நாம் திரும்பவும் செய்தால் நிச்சயமாக நாம் அநியாயக்காரர்கள் அல்லாஹ் அல்லாஹு சொல்லுவான் என்ன தெரியுமா வலா சுங்கல் நீ அல்லாஹ் சாரா என்ன தெரியுமா சொல்லுவான் கத்தாமல் ஒரு இடத்தில் தூரமாக இருப்பாயாக ஆக வலா சுங்கல்னிமோ இந்த என்றுடன் நீங்கள் பேச வேண்டாம் எஹூஃபிஹா என்ற இந்த வார்த்தைக்கு சசியருடைய உடமாக்கல் எழுது ஆ என்ன தெரியுமா நான் இன்றைக்கி நாய் விரட்டும் நாயை கல்லை தூக்கி விரட்டி கொள்வோம் தூரோவுக்கு நாங்கள் அப்படியே விரட்டி போடுவோம் கிட்ட வராதேன்னு நாங்க விரத்தி விட்ருவோம் நெஜஸ்னு சொல்லி ஒதுக்கித் தள்ளி விரட்டுவோம் தூரமாக போவோம் இப்பனியா பற்றிய ஒரு வார்த்தை தான் ய் ஷவூஃபிஹா இந்த வார்த்தை அல்லாஹ் இந்த நரகவாசிகளை பார்த்து சொல்லுவான் யூ கீஹா செஞ்ச வேண்டாம் கதற வேண்டாம் தூரமாக இருங்கள் வலா தூங்கல்லி என்னோடு பேச வேண்டாம் இது முதலாவது ஆசை இதுவும் நிறைவேற மாட்டாது இரண்டாவது சொல்வார்கள் அழைப்பார்கள் உங்களுடைய ரப்பிடம் சொல்லுங்கள் எங்களை இதே இடத்தில் மரணிக்க செய்யுமாறு ஏன் தெரியுமா இந்த வேதனைகளை இந்த தந்தையை எங்களால் அனுபவிக்க முடியாது மிகவும் கடினமாக இருக்கிறது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது கண்ணியமான சகோதரர்களே அன்பானவர்களே அவர்கள் சொல்வார்கள் பால இன்ன கும்மா உங்களுக்கு ஒரு நாளும் இங்கு மௌத்த என்பது கிடையாது இங்கிருந்து விரண்டோடவும் முடியாது நிச்சயமாக நீங்கள் நிரந்தரமாக இதிலே இருக்க வேண்டும் இங்கு தான் இருக்க வேண்டும் இந்த தண்டனைகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் யாருக்கும் தப்ப முடியாது உலகில் சகோதரர்களே பணத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து ஆயுத பலத்தை வைத்து தூரமாகலாம் தப்பி சென்று விடலாம் ஆனால் இங்கு யாருக்கும்

குதரோ ரப்ப கும் உங்களோட ரப்ப குஞ்சம் கூப்பிடுங்க யுகபிபு அண்ணா யௌமம் மினல் அசாப் ஒரு நாள் இல்ல ஒரு ஆறவர் இல்ல யௌமம் மினல் அதாப் ஒரே ஒரு நாள் யௌமம் மினல் அதாப் ஒரே ஒரு நாள் வேதனையை மட்டும் எங்களுக்கு குறைச்சி தாங்க கண்ணியமான சகோதரர்களே அவர்கள் சொல்வார்கள் ருசுலுக்கும் உங்களுடைய ரசூல்வார்கள் சொல்லுவார்கள் உங்களிடம் வரவில்லையா வந்தது அவர்கள் சொல்லுவார்கள் அழைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் இப்படியாப்பட்ட உலகத்திலே கண்டதே காட்சி கொண்டதே போலும் என்று வாழ்ந்து நிராகரித்தவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் பதிலளிக்க மாட்டான் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் அல்லாஹ் கணக்கெடுக்க மாட்டான் கண்ணியமான சகோதரர்களே இப்பொழுது நான்காவது கட்டமாக அல்லாஹுவிடம் கேட்காமல் மனிதர்களை அழைப்பார்கள் சுருக்கவாசிகளை அழைப்பார்கள் பனாதா அஸ்தா புன்னார் அஸ்தாபல் ஜன்னா நரகவாசிகள் சுருக்கவாசிகளை அழைத்து சொல்வார்கள் அண் அஃபீபு அலைந்தாமினல்மா கொஞ்சம் தண்ணீராவது எங்களுக்கு கொடுங்கள் அமிம்மா ரசகுவா அல்லது அல்லாஹ் உங்களுக்கு அளித்த ஏதாவது ஒன்று எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் നിരാകരിക്കിവിടുവാണ് ആക്കിവിട്ട ഗണ്യമാണ് സഹോദരുകളെ അൻപാനവുകളെ ഏത് அல்லாஹு சொல்லுகிறான் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா உலகத்தில் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் தெளிவாக வந்த பொழுது நல்லது இதுதான் எடுதி இதுதான் பாவமான காரியம் இதுதான் அல்லது பாவம் இதாவது நன்மையான காரியம் இதுதான் என்று தெளிவாக வந்தும் இவர்கள் அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டவர்கள் உலகத்திலே எப்படி மறந்திருந்தார்களோ இன்றும் நாம் அவர்களை மறந்து உதாசீனமாக இருந்து விடுவோம் அவர்களே தஸ்தீருடைய உலமாக்கள் சொல்கின்றார்கள் இந்த வார்த்தையை விடவும் மிகவும் பயங்கரமான மனசல ஆயத்தும் ஒரு ஆண்ல இந்த அளவுக்கு பயங்கரமான கைசேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயத்த